உதகையை அடுத்த தஞ்சநாடு பகுதியைச் சேர்ந்த அர்ஜுனன் என்ற விவசாயி மயங்கி விழுந்து மூளைச்சாவு அடைந்ததை அடுத்து உறவினர்களின் ஒப்புதலுடன் அவரது கல்லீரல் மற்றும் சிறு நீரகங்கள் கொடையாக வழங்கப்பட்டன. அர்ஜுனன் உடலுக்கு மாவட்ட ஆட்சியர் லட்சுமி பவ்யா, மாவட்ட காவல் கண்காணிப்பாளர் நிஷா ஆகியோர் அரசு சார்பில் மரியாதை செலுத்தினர். புதுச்சேரியின் மேட்டுப்பாளையம் பகுதியில் தொழிற்சாலைகளுக்கு தேநீர் விநியோகித்து வந்த பாபு என்ற தொழிலாளியை போக்கிலி கும்பல் ஒன்று வெட்டி கொன்றுவிட்டு தப்பி ஓடியது. கொலையாளிகளை உடனடியாக கைது செய்ய வலியுறுத்தி பாபுவின் உறவினர்களும் நண்பர்களும் காவல் நிலையம் முன்பு மறியலில் ஈடுபட்டனர். இதேபோல் திண்டுக்கல் மாவட்டம் வேடசந்தூர் அருகே மாசி என்ற திமுக நிர்வாகியை மர்ம நபர்கள் ஓட ஓட விரட்டி கொன்றனர். குற்றவாளிகளை கைது செய்யும் வரை உடலை எடுக்கக்கூடாது என வலியுறுத்தி அவசர ஊர்தியை மாசியின் உறவினர்கள் வழிமறித்து போராட்டத்தில் ஈடுபட்டனர். செங்கல்பட்டு மாவட்டம் சிங்கப்பெருமாள் கோவில் பகுதியில் உள்ள பாரேரி கிராம மக்களுக்கு குடிநீர் உள்ளிட்ட அடிப்படை வசதிகளை செய்து தர ஊராட்சி மன்ற தலைவர் விஜயலட்சுமி மறுப்பதாக புகார் எழுந்துள்ளது. இந்த விவகாரத்தில் உடனடியாக நடவடிக்கை எடுக்க வலியுறுத்தி காட்டாங்குளத்தூர் வட்டார வளர்ச்சி அலுவலரிடம் கிராம மக்கள் மனு அளித்தனர். தென்காசி மாவட்டம் சங்கரன் கோவில் அருகே சாதி பிரச்சனையால் மூன்று பேரை கொலை செய்த வழக்கில் பதினோரு பேர் குற்றவாளிகள் என அறிவிக்கப்பட்ட நிலையில் அவர்களில் பொன்னுமணி, குருசாமி, முத்துகிருஷ்ணன் மற்றும் காளிராஜ் ஆகிய நான்கு பேருக்கு தூக்கு தண்டனை வழங்கி நெல்லை சிறப்பு நீதிமன்றம் தீர்ப்பளித்துள்ளது. தேனி மாவட்டம் சின்னமனூரில் அதிமுக நகரச் செயலாளர் பிச்சைக்கனியின் வீடு மீது பெட்ரோல் குண்டு வீசப்பட்ட விவகாரத்தில் திடீர் திருப்பம் ஏற்பட்டுள்ளது. பெட்ரோல் குண்டு வீச்சில் பிச்சைக்கனியின் ஆதரவாளர்கள் நான்கு பேர் ஈடுபட்டிருப்பதை காவல்துறை நடத்திய விசாரணையில் தெரிய வந்துள்ளது. இது தொடர்பாக நால்வரிடமும் காவல்துறையினர் விசாரணை மேற்கொண்டு வருகின்றனர். ஆண்டிபட்டியில் வட்டார அளவிலான சிறு தானியங்கள் மற்றும் பாரம்பரிய உணவுத் திருவிழா போட்டிகள் நடைபெற்றன. இதில் முப்பது கிராம ஊராட்சி கூட்டமைப்பை சார்ந்து நூற்றுக்கும் மேற்பட்ட பெண்கள் கலந்து கொண்டு தங்களது சமையல் திறனை வெளிப்படுத்தினர். முன்னதாக சிறுதானியங்கள், சத்தான பழங்கள், பருப்பு வகைகளை கொண்டு தயாரிக்கப்பட்ட உணவு வகைகள் காட்சிப்படுத்தப்பட்டன.